அரசு பயணமாக தான் வந்திருக்காரு. அப்புறம் வந்து இது வந்து தமிழ்நாட்டுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு விஷயம். எல்லாம் திமுககாரங்க முட்டு கொடுக்குறீங்க, கொடுக்காதீங்க. நான் சொல்கிறேன், புறக்கணிங்க.
ம்.
அப்போ பிரதமருக்கு தெரியட்டும். குறைஞ்சபட்சம் உங்களுடைய தார்மீக எதிர்ப்புகளை இது போன்ற விஷயத்திலையாவது நீங்கள் தெரிவிக்கலாம் இல்லையா? ஆனால் தெரிவிக்கிற அளவுக்கு திமுகவுக்கு தைரியமோ ஆண்மையோ இல்லை. அன்புமணியை பற்றி நீங்கள் பொதுத்தளத்தில் இவ்வளோ தூரம் பிரச்சாரம் பண்ணும்போது, இப்போ நான் அன்புமணிக்கு சப்போர்ட் பண்ண பார்த்தியா ரஹீம் பாய் பிஜேபிக்கு ஆதரவா? இப்போ நீங்கள் கூட சொல்லுவீங்க பிஜேபிக்கு ஆதரவாக பேசுகிறாருன்னு. அன்புமணியை பற்றி நான் கையை நீட்டும் போது நீங்கள் எல்லாரும் போய் பிரசன்ட் ஆனீங்களா? நான் கேட்குறேன், ஆகலையே.
ம்.
நீங்கள் நான் 39 தமிழகத்தை சேர்ந்த 39 எம்பி போய் கையெழுத்து போட்டிருக்கேன், எதிர்ப்பு ஓட்டு போட்டிருக்கணுமா இல்லையா சார்? 22 ஓட்டு தான் சார் திமுக கூட்டணி சார்பாக போயிருக்கு. ஒரு பக்கம் நாங்கள் பாருங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி இஸ்லாமியருடைய வாக்குகளை அறுவடை பண்ணுறதும், இன்னொரு பக்கம் வந்து பாருங்கள் நாங்கள் நினச்சிருந்தா மொத்த பேரும் வந்து ஓட்டு போட்டு இந்த தீர்மானத்தையே தோல்வி உற செஞ்சுருப்போம். கிள்ளியும் விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டுற அந்த கதையை தான் நீங்கள் பார்க்கணும்.
ம்.
என்ஐஏவுடைய இதுக்கு பாராளுமன்றத்தில் திமுக வெளிநடப்பு தானே செஞ்சுது, எதிர்த்து தானே சார் ஓட்டு போடணும்.
ம். ம்.
அந்த வீடியோவை முதல் முதல்ல நான் தான் ஃபேஸ்புக்கில் போடுறேன். நான் சோசியல் மீடியா ஃபேஸ்புக்கு ட்விட்டர் போடும்போது அது பற்றி எரிஞ்சிச்சு.
ம்.
அதன் பிறகு தான் சீமானும் அறிக்கை கொடுக்குறார்.
ம்.
இது சம்மந்தமாக சீமானும் அறிக்கை கொடுக்குறாரு.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். 7200040619.
நாளைக்கு பாம்பன் பாலம் அந்த ரயில் தொடக்க நிகழ்வுக்கு பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்கிறாரு. தமிழக அரசும் முதலமைச்சர், எம்பிகள் எல்லாரும் பங்கேற்கிறாங்க. ஏற்கனவே பல விஷயங்கள் பேசப்படுது. இப்போ மத்திய அரசுக்கு எதிரான 2 தீர்மானங்கள் சட்டமன்றத்தில் வந்திருக்குது. இப்போ இந்த பாம்பன் பாலம் திறப்புக்கு பிரதமர் வருதையும் அரசியல் நிகழ்வை எப்படி பார்க்குறீங்க?
நான் எப்படி பார்க்குறேன்னா, நீங்கள் வந்து சட்டமன்றத்தில் கருப்பு கொடி ஏற்றிட்டு போனீங்க, கருப்பு கொடி வச்சுட்டு போனீங்க. பாராளுமன்றத்தில் இது வக்பு திருத்த மசோதாவுக்கு எதிராக வந்து கோஷம் போட்டீங்க, எல்லாம் பண்ணி. இனி பிரதமர் வராரு, இன்றைக்கி நீங்கள் அதை புறக்கணிங்க. அரசு பயணமாக தான் வந்திருக்காரு. அப்புறம் வந்து இது வந்து தமிழ்நாட்டுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு விஷயம். அது பிரதமர் வந்தாருன்னா அது நம்ம புறக்கணிக்காமல் இருக்கக்கூடாது, போய் தான் ஆகணும். இந்த அரசியல் அடிப்படை கூட உங்களுக்கு தெரியாது. இப்படியெல்லாம் திமுககாரங்க முட்டு கொடுக்குறீங்க, கொடுக்காதீங்க. நான் சொல்கிறேன், புறக்கணிங்க.
ம்.
அப்போ பிரதமருக்கு தெரியட்டும். இல்லை குறைஞ்சபட்சம் நீங்கள் புறக்கணிக்காதீங்க, போங்க, கருப்பு பேட்சை அணிஞ்சிட்டு போங்க. அப்போ கேட்பார்ல, என்ன கருப்பு பேட்ச் அப்படின்னு. அப்போ சொல்லுங்கள், நீங்கள் இந்தமாரி இந்த வக்பு திருத்த மசோதாவை கொண்டு வந்தது, இந்த இலங்கை வாழ் மக்கள் பிரச்சனையில் நீங்கள் வந்து பாரமுகமாக நடந்துக்கிறது என்னென்ன மத்திய அரசு, அப்புறம் வந்து தமிழகத்துக்கு கொடுக்க வேண்டிய கல்வி நிதியை வந்து குறைச்சி கொடுக்காம இருந்தது.
ம்.
அப்புறம் மழை வெள்ளத்துக்கு பாதிக்கப்படும் போது தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டிய இத்தனை லட்சம் கோடி வழங்காமல் இருந்தது. இதுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்து தான் நாங்கள் கருப்பு பேட்ச் வச்சுருக்கோம். கருப்பு கொடை கூட பிடிச்சிட்டு போகாதீங்க, கருப்பு பேட்ச் போட்டு போங்க.
ம்.
ஆனால் நாங்கள் அதெல்லாம் போட மாட்டோம், அதெல்லாம் அரசு, அதெல்லாம் கண்ணியம், அப்படியெல்லாம் அநாகரிகமாக நடந்துக்க கூடாதுன்னா, அப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண அந்த சட்டமன்றத்தில் நீங்கள் கருப்பு பேட்ச் போட்டு போனது, பாராளுமன்றத்தில் கொய்யாமைன்னு கூச்சல் போட்டது எல்லாமே அரசியலை தான் நம்ம பார்க்க முடியும்.
ம்.
ஒரு இல்லை நான் தான் சொல்கிறேன், குறைஞ்சபட்சமாக நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னு சொன்னால் உங்களுடைய எதிர்ப்புகளை காட்டுறதுக்கு இதாச்சும் ஒரு வழிமுறையை எடுக்கலாம் இல்லையா?
என்ன அரசியல் இருக்கதா சொல்றீங்க?
உங்கள் மாநிலத்துக்கு வர
இல்ல, தீர்மானம் வந்து ஒரு எதிர்ப்பு காட்டுறதுனா ஒரு அடையாளம் தானே.
இல்லை, தீர்மானத்தை விட பிரதமருக்கு நேரடியாக சொல்லலாம். நீங்கள் தீர்மானம் அவர் என்ன உட்காந்து பார்த்துட்டு யார் எந்த மாநிலத்தில் என்ன தீர்மானம் போட்டிருக்கா போட்டிருக்கா நோட்ஸ் போட்டு அனுப்புவாங்க, அவ்வளோதான். அதெல்லாம் பிரதமர் எல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. இதுதான் ஃபேக்ட்டு. ஏன்னா அவங்க மெஜாரிட்டியில் இருக்காங்க இல்லை, மைனாரிட்டியில் இருக்கும்போது என்னடா இப்படி ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க, இவங்க வந்து தீர்மானம் போட்டதுனால இவங்க வந்து நம்ம கொடுக்குற ஆதரவு வந்து வாபஸ் வாங்கிட்டாங்கன்னா நமக்கு சட்ட இது கவர்மெண்ட்டு கெட்ட பேர், நம்ம வந்து கவுந்துரும், ஆட்சி போயிடுமே அப்படின்ற பயம் இருந்து அவங்களுக்கு அந்த பயமே இல்லையே.
ம். ம். ம்.
நீ தீர்மானம் போடு போடாமல் போ, எனக்கு என்ன அப்படின்னு சொல்லி தானே இருக்காங்க. அப்போ இது போன்ற அரசு நிகழ்வுகளில் வரும்போது குறைஞ்சபட்சம் உங்களுடைய தார்மீக எதிர்ப்புகளை இது போன்ற விஷயத்திலையாவது நீங்கள் தெரிவிக்கலாம் இல்லையா? ஆனால் தெரிவிக்கிற அளவுக்கு திமுகவுக்கு தைரியமோ ஆண்மையோ இல்லை.
ம். ம். இப்போ இன்னொரு பக்கம் அந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தை வந்து எதிர்த்து கூட எதிர்த்து அதாவது எதிர்த்து எதிர்கட்சி எம்பிகள் எல்லாருமே எதிர்த்து வாக்களிச்சிருக்கிறாங்க. ஜி.கே. வாசன் அவர்கள் ஆதரித்து வாக்களிச்சிருக்கிறாரு. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஆதரிச்சும் இல்லை, எதிர்த்தும் இல்லை, அவர் புறக்கணிச்சிருக்கிறாரு. பலருடைய பார்வை வந்து இதுல பாமகங்கிறது ஒரு அநீதியின் பக்கம் நிற்கிறது அப்படின்ற மாதிரி தான் பார்வையா இருக்கு. இப்போ நீங்க இந்த இடத்துல பாமக வந்து புறக்கணிச்சதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நீங்கள் பாமக புறக்கணிச்சு, பாமக மட்டுமே புறக்கணிச்சு மொத்தம் 40 எம்பி தானே, 22 எம்பி தான் நாங்கள் ப்ரெசென்ட் ஆகியிருக்காங்க. மீதி 18 எம்பி ஆப்ஷன் தானே, தமிழ்நாடு பாண்டிச்சேரி உட்பட. மீதி எல்லாம் திமுக கூட்டணி தானே, திமுக கூட்டணி தான்.
ம். ம்.
22 எம்பி தான் நீங்கள் வந்து ஓட்டே போட்டிருக்கீங்க.
ம்.
மற்ற 17 எம்பி என்ன எங்கே போனாங்க?
ம்.
அனிமனுக்கு போயிட்டாங்களா? ஒரு கால் எதுனா புதுசாக கல்யாணம் பண்ணிட்டு அனிமன் கினிமன் போயிட்டாங்களா?
ம்.
நான் கேட்குறேன் உங்ககிட்ட, அன்புமணியை பற்றி நீங்கள் பொதுத்தளத்தில் இவ்வளோ தூரம் பிரச்சாரம் பண்ணும்போது, இப்போ நான் அன்புமணிக்கு சப்போர்ட் பண்ண பார்த்தியா ரஹீம் பாய் பிஜேபிக்கு ஆதரவா? இப்போ நீங்கள் கூட சொல்லுவீங்க பிஜேபிக்கு ஆதரவாக பேசுகிறாருன்றீங்க.
ம்.
அன்புமணியை பற்றி நான் கையை நீட்டும் போது நீங்கள் எல்லாரும் போய் ப்ரெசென்ட் ஆனீங்களா? நான் கேட்குறேன் உங்களுக்கு.
ம்.
ஆகலையே. நீங்கள் நான் 39 தமிழகத்தை சேர்ந்த 39 எம்பி போய் கையெழுத்து போட்டிருக்கணும், எதிர்ப்பு ஓட்டு போட்டிருக்கணுமா இல்லையா சார்? 22 ஓட்டு தான் சார் திமுக கூட்டணி சார்பாக போயிருக்கு.
ம்.
மற்ற பேர் எங்கே?
எல்லாருமே திமுகவுடைய எம்பிகளா புறக்கணிச்சது?
இல்லை, திமுக கூட்டணி.
ம்.
ம்.
40 பேரில் 22 பேர் தான் தமிழக சார்பாக வந்து ஆதரித்து ஓட்டு போட்டிருக்காங்க, எதிர்த்து ஓட்டு போட்டிருக்காங்க.
ம்.
மற்றவங்க இல்லை. ஒன்று ஓட்டு போடாமல் இருந்துக்கணும்.
ம். ம்.
வேறு கட்சி சொல்ல முடியாது. இப்போ அதிமுக இருக்காங்க, அதிமுக ஓட்டு போடல அப்படின்னு சொல்லலாம். மேல் சபை வேணா அப்படி சொல்லலாம்.
ம்.
பாராளுமன்றத்தினுடைய எம்பியே சொல்கிறேன், 22 பேர் தான் ஓட்டே போட்டிருக்காங்க. மீதி பேர் எங்கே போகிறாங்க?
ம். மேலவையிலும் முழுக்க திமுக முழுக்க வாக்களிச்சிருக்காங்களா? அல்ல அதுலயும் இதே போல ஆப்சன்டீஸ் இருக்கா?
இல்லை, மேலவையில் வேறு விஷயம், அது ஆதரித்து தான் எதிர்த்து தான் வாக்களித்தாங்க. நான் சொல்கிறேன், பாராளுமன்றத்தில் அன்னைக்கு நீ என்ன பிடுங்குற வேலை உங்களுக்கு இருக்குன்னு நான் கேட்குறேன்.
ம். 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 என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இது
இந்த புறக்கணிப்புக்கு என்ன காரணமா இருக்கும்?
என்னன்னா, ஒரு பக்கம் நாங்கள் பாருங்க கடுமையாக எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி இஸ்லாமியருடைய வாக்குகளை அறுவடை பண்ணுறதும், இன்னொரு பக்கம் வந்து பாருங்கள் நாங்கள் நினச்சிருந்தா மொத்த பேரும் வந்து ஓட்டு போட்டு இந்த தீர்மானத்தையே தோல்வி உற செஞ்சுருப்போம், புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
அதையும் கூட நாங்கள் பாருங்கள் உள்ளுக்குள்ளே பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் எப்படின்னு சொன்னால் கிள்ளியும் விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டுற அந்த கதையை தான் நீங்கள் பார்க்கணும். எப்படி என்ஐஏ புதிய சட்டம் அமல்படுத்தும் போது வெளிநடப்புன்னு சொன்னாங்க, எதிர்த்து ஓட்டு போடல பாருங்கள்.
ம்.
என்ஐஏ உடைய இதுக்கு பாராளுமன்றத்தில் திமுக வெளிநடப்பு தானே செஞ்சது, எதிர்த்து தானே சில ஓட்டு போடணும்.
ம். ம்.
வெளிநடப்பு செஞ்சீங்கன்னா என்னத்துக்கு வெளிநடப்பு செய்யணும்?
ம்.
அப்போ இது வந்து எப்படின்னு சொன்னால் ஒரு விதமான பாசிச எண்ணம் தான் இதுவும்.
ம்.
பாஜக வந்து என்னுடைய பார்வையில் பாஜக வந்து முஸ்லீம்களை எதிரி லிஸ்ட்டில் வச்சுருக்கான்.
ம்.
அதை நான் ஏற்றுக்கிறேன், எதிரி லிஸ்ட்டில் நம்மளை வச்சுருக்கான், நம்மளை எதிரியாக பார்க்குறான்.
ம். ம்.
ஆனால் திமுக முஸ்லீம்களை வந்து அடிமை லிஸ்ட்டில் வச்சுருக்கான். அதை என்னால் ஜீர்ணிக்க முடியாது. பாஜக என்னை எதிரியாக பார்க்குறான் இல்லை, நான் அதை ஏற்றுக்கிறேன். ஆமாம், நான் எதிரி தாண்டா உனக்குன்றேன்.
ம்.
ஆனால் நீ என்னை அடிமை லிஸ்ட்டில் வச்சிருக்க பற்றியா, நான் உனக்கு அடிமை இல்லைன்னு சொல்கிறேன்.
இந்த எதிர்த்து அதாவது 22 பேர் தான் பிரசன்ட் ஆனாங்கன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு ஏதாவது செய்தி லிங்க் ஏதாவது இருந்தால் நம்ம அப்படியே போட்டு காட்டிடலாம்.
இதுதான் என்னுடைய வித்தியாசம்.
திமுக உறுப்பினர்.
இல்லை, செய்தி இல்லைங்கன்னா நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு கூகுளில் போட்டாவே தெரியுமே.
லிங்க்கை நீங்கள் அனுப்பிங்க, சைட்லேயே போட்டுடலாம், அனுப்பிடுங்க.
நான் வேணா அனுப்பி வைக்கிறேன்.
சரி, இப்போ அடுத்து இன்னொரு பக்கம் ராமநாதபுரத்தில் ஒரு பள்ளிவாசலில் அது அல்லாஹ் அக்பர் அப்படிங்கிறது அந்த மனோரால போட்டிருக்கிறாங்க. அந்த பள்ளிவாசல் சார்பாக இருக்கக்கூடியவங்க ஒரு பேசக்கூடிய வீடியோக்களும் வெளியே வந்திருக்கு. அதாவது 18ஆம் தேதி திறப்பு விழா, அதுக்கான கட்டுமான வேலைகள் நடக்குது. சைட்லேயே அந்த சாரம் கட்டியிருக்கிறதெல்லாம் இருக்குது. இது வந்து ஒரு அந்த இதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. அதனால தான் மூடிக்க வைக்கப்பட்டது. இது வந்து பாஜக காரர்கள் அச்சுறுத்தினால மூடினதோ அல்லது போலீஸ்காரர்கள் சொல்லி இது வந்து மூடினதாகவோ அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. என்ன நடந்தது அதில்?
இப்போ நீங்கள் சொல்கிறத நான் அப்படியே வச்சுக்கிறேன்.
ம்.
அதாவது பராமத்து பணி.
ம்.
இப்போ என்னன்னு சொன்னீங்கன்னா, நான் வந்து அது நீங்கள் ராம்நாடு இல்லை, rameswaram.
Rameswaram.
Rameswaram Pamban பள்ளிவாசல், பாம்பன் பள்ளிவாசல் தான் அது. அந்த பள்ளிவாசல் அந்த மினாராக்கு மேலே அல்லாஹ் அக்பர், இறைவன் பெரியவனே, அதுக்கு தமிழ் அர்த்தம் இறைவன் பெரியவனே அப்படின்ட்டு அந்த லைட் வெளிச்சத்தோடு வச்சுருக்காங்க.
அப்போது இதை வந்து இப்போ சமீபமாக வந்து துணி போட்டு மூடியிருந்தாங்க.
ம்.
அப்போது நான் அந்த ஊருக்கே போனது இல்லை. இது இல்லை. இப்போ கடந்த ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வந்து நாம் தமிழர் கட்சி ராமேஸ்வரத்தில் மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டம் போட்டாங்க. அது இல்லை அதுக்கு என்னை கூப்பிட்டாங்க.
பேசியிருந்தீங்க.
நான் போகலை, நோம்பு நேரத்தில் என்னால் போக முடியாதுன்னு சொல்லிட்டு நான் வரல, போகலை.
ஆ.
நான் போயிருந்தாச்சும் நான் rameswaram போனேன்னு சொல்லலாம், போகலைன்ற.
ம்.
இதுவரையிலையும் ராமேஸ்வரமே நான் போகலை.
ம்.
தமிழ்நாட்டில் ஓரளவுக்கு எல்லா மாவட்டமும் சுற்றி rameswaram நான் போகலை. அப்படிங்கும்போது அங்கேருந்து சில நபர்கள் எனக்கு பேசுகிறாங்க. பேசிட்டு பாருங்கண்ணே இதுமாரி துணி போட்டு மூடியிருக்காங்க, மோடி வராரு, அதுக்காக இப்படி மூடி வச்சுருக்காங்க. ஏற்கனவே வந்து 2011-10 ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு தடவை வந்து விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய தலைவர் பிரவீன் தொகடியா வந்தார். வந்துட்டு அவரு அப்ஜெக்ஷன் பண்ணார். இது என்ன இவ்வளோ பெரிய லைட் வெளிச்சத்தில் அல்லாஹ் அக்பர்னு வச்சுருக்காங்க அப்படின்னு அப்ஜெக்ஷன் பண்ண அந்த ஆள். இப்போ அதன் பிறகு மோடி வராருன்னு சொல்லிட்டு இவங்க காவல்துறையினுடைய எச்சரிக்கையால் இவங்க மூடி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது தான் அந்த வீடியோவை முதல் முதல்ல நான் தான் ஃபேஸ்புக்கில் போடுறேன். நான் சோசியல் மீடியா ஃபேஸ்புக்கு ட்விட்டர் போடும்போது அது பற்றி எரிஞ்சிச்சு.
ம்.
இது வடநாடு இல்லை, சாட்சத் முஸ்லீம்கள் உடைய வாக்குகளை பெற்று முதல்வராக இருக்கக்கூடிய திமுக ஆட்சியில் தான் இப்படி ஒரு நடக்குது அப்படின்ற இப்படியே போடுறேன் நான் பதிவு 4 வரியில் போடுறேன்.
ம். ம்.
போட்ட உடனே உங்களுக்கு தான் தெரியும், நான் எது போட்டாலும் வேறு யார் பிஜேபிக்காரன் வரான் ஆர்எஸ்எஸ்காரன் வரான்றதோட நம்ம மக்களே வருவாங்க. இந்த திமுக அடிமைகள் நிறைய பேர் இருக்காங்க. திமுக வந்து முஸ்லீம்களை நிறைய பேர் அடிமையாக்கி வச்சுருக்கான். அவன் திமுக காரன் கூட பார்த்துட்டு கண்டுக்காமல் இருக்கான்.
ம்.
திமுக காரனை கூட கண்டுக்காம இருக்கான். அந்த முஸ்லீம் அடிமை இருக்கான் பாருங்க, அவ்வளோதான், அட்டா புட்டா முடியாது அப்படின்னு என்னை எடுத்து போய் எங்கே பிஜேபி ஆர்எஸ்எஸ் டெய்லி பல கோடிகள் கலெக்ட் பண்ணுற மாதிரி என்னை வந்து என்ன பண்ண உருவாக்குறாங்க. நான் சொல்கிறேன், நான் நடந்துட்டு இருக்கு. சோசியல் மீடியாவில் நீங்கள் பார்த்துருக்கலாம். நீங்கள் ஒரு பதிவு கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 100 பேர் கமெண்ட் பண்ணாங்கன்னா அது 75 பேர் நம்ம சமூகம் தான் இருப்பான். நான் அதெல்லாம் வந்து வருத்தப்படுறது இல்லை.
ம். ம்.
தெரியாமல் அவ ஒவ்வொரு தலைமையை ஏற்றுட்டு இருக்கானுங்க. அந்த தலைமை திமுக ஆதரிக்குது அப்படிங்கும்போது இவங்க அதுக்கு சாதகமாக போடுறானுங்க அப்படின்றதுக்காக நாம் வந்து கொச்சைப்படுத்துறான்றதுக்காக என்னை பற்றி தெரிஞ்சா நான் கொச்சைப்படுத்த மாட்டான்.
ம்.
தெரியாமல் யாரோ பேசுகிறாங்கன்றதுக்காக நான் அதை ஆத்திரப்படுறதோ நான் அதை சிரிச்சுக்கிட்டு தான் கடந்து போகிறது அவங்க கமெண்ட் பண்ணுறதெல்லாம். அப்போது அப்படி போடுறீங்க, போடும்போது அப்போது அது சம்மந்தம் உடனே ஒருத்தர் வீடியோ போடுறாரு, ஒரு யூடியூப்பர். அவர் நான் எத்தனை நாள் நடுநிலை இருந்துச்சுன்னா அவரும் தன்னை வந்து ஊபிஸ்ன்னு காட்டிக்கிட்டாப்புல. இந்த ஃபாருக்குன்னு ஒரு பையன் அப்படியே ஒரு நடு அப்படி இப்படின்னு போடுவான் அடிக்கடி.
ம்.
பார்த்தா கடைசி அவனும் ஒரு திமுக அடி பண்ணுறது காட்டினான். அவன் என்னன்னா, அதாவது அந்த ஜமாத்தினுடைய தலைவர்கிட்ட ஃபோனில் பேசினாதாவும் அவர் வந்து பராமத்து பணி, அது பெயிண்ட் அடிக்கிற வேலையெல்லாம் இருக்குது, அதனால் நாங்களாக தான் மூடணும்.
ஒரு அளவுகோலா பார்க்கும்போது சாரம் கட்டியிருந்தாங்க.
அதுக்கு தாங்க
சாரம் கட்டியிருக்கும்போது ஏதோ ஒரு மராமத்து பணி நடக்குதுன்னு தானே அர்த்தம் அதுல.
நான் இருங்க, அவசரப்படாதீங்க. நான் என்ன சொல்கிறேன், சாரம் கட்டியிருக்கு, எல்லாமே இருக்குது. அப்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து யாரையும் எங்களை மூட சொல்லல, நாங்கள் அது பெயிண்ட் அடிக்கிறோம், பராமரிப்பு பண்ணி நடக்குது, அதனால தான் நாங்கள் மூடணும், அந்த லைட்டில் வந்து பெயிண்டிங்கு படக்கூடாது அப்படின்னு அந்த முத்தவலி அந்த மசூதியினுடைய தலைவர் சொன்னதாக ஒரு வீடியோவை வந்து போட்டிருக்காங்க.
ம். ம். ம்.
பாருங்க, திமுகவுக்கு எதிராக, பாசிசத்துக்கு எதிராக பாராளுமன்றத்திலேயே வந்து வக்பு திருத்த சட்டத்துக்கு அப்படியே அதிர வச்ச பாஜகவை நடுநடுங்க செய்த திமுகவை எதிர்த்து சூழ்ச்சியாளர்கள் பாஜகவினுடைய அடிமைகள் சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்க, இதை வந்து திசை திருப்பதுக்காக இந்த இஷ்யூ பண்ணுறாங்க.
ம்.
அப்படி ஒன்றுமே இல்லை. அந்த ஜமாத் தலைவரே சொல்கிறாரு பாருங்கன்னு வீடியோ போடுறீங்க. சரி, நானும் பார்த்துட்டு, நான் எப்பவுமே ஒரு பதிவு போடுவேன். தவறு இருந்தால் மனசார அதை ஏற்றுக்கிட்டு மற்ற மாதிரி வீம்பு பண்ண மாட்டேன். அந்த தவறு பண்ணிட்டாலும் இல்லை இல்லை சரி சரின்னு சொல்லி இப்போ வீம்பு பண்ண மாட்டேன். நான் என்ன பண்ணுவேன், வாபஸ் வாங்கிக்குவேன், பதிவே நீக்கிடுவேன்.
ம்.
நான் நிறைய பதிவுகள் அப்படி நீக்கியிருக்கேன். என்னடா ஒரு சின்ன பையன் வந்து சொல்கிறான்னு நம்ம பதிவு நீக்கக்கூடாது, நான் நீக்கிடுவேன்.
ம்.
நான் தவறுனா தவறு தான், நம்ம பண்ணவரும் தவறு தானே.
ம்.
அப்போ நமக்கு அனுப்பின தகவல் தவறு, நம்ம அதை சரியான முறையில் விசாரிக்காமல் நம்ம போட்டோம் தவறுன்னு சொல்லிட்டு நான் வாபஸ் வாங்கிக்குவேன். அந்த மாதிரி நபர் நான்.
ம்.
அப்போ இவனுக்கு போடும்போது நான் பார்த்தேன், அடா ஒரு கால் இருக்குமே, ஆமாம் முத்தவழி தான் பேசியிருக்காப்புல அப்படின்னு. அப்போது உடனே வந்து பாருங்கள், எப்பவுமே பாருங்கள், பொய்யே சொன்னாலும் பொருந்த சொல்லுன்னு பழமொழி சொல்லுவாங்க, இருக்கா இல்லையா? அப்போ இந்த குரூப்லேயே, இந்த திமுக அடிமைகளே இன்னும் சில குரூப்பு பாருங்கள், மோடிக்காக அந்த மூணில் இது பாருங்கள்,
ம். ம்.
காவல்துறை, அதாவது பம்பன் காவல் நிலையத்தினுடைய இன்ஸ்பெக்டர் ஆய்வாளர் கொடுத்துருக்காரு பாருங்க. அது வந்து எதுக்காக மூட சொன்னாங்கன்னு சொன்னால் நல்லா பார்த்துங்க, கப்பல் படகு எல்லாம் வருது, அங்கே வந்து கலங்கரை விளக்கம் இருக்குது, இந்த லைட்டு வெளிச்சமோ அந்த லைட்டு வெளிச்சமோ வந்து கன்ஃபியூஷன் ஆகிட்டு அந்த படகு கப்பல் வழி தவறி போடக்கூடாதுன்றதுக்காக காவல்துறை வந்து முன் அனுமதி பெறாமல் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி காவல்துறையே வந்து நீ யாருக்கு மசூதி நிர்வாகத்துக்கு கடிதம் அனுப்பிச்சு
ம். எப்ப அனுப்பியிருக்காங்க?
16ஆம் தேதி அனுப்பிச்சிருக்காங்க.
போன மாசமா இல்லை போன மாசம் 14ஆம் தேதி.
ஆமாம் ஆமாம், 16ஆம் தேதி அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இதையும் யார் போடுறாங்கன்னா இந்த திமுக அடிமைகள் தான் போடுறான்.
ம்.
இது மோடிக்காக மூடல, இவர் தேவையில்லாமல் ரஹீம் பாய் வந்து மோடிக்காக மூடினாங்கன்னு சொல்லிட்டு பிரச்சாரத்தை கிளப்புறாரு அப்படின்ற. அப்போது முத்தவழி சொல்கிறாரு, இது நாங்கள் பராமரிப்பு பணி செய்கிறோம், அதுக்காக மூடணுன்றாரு அவர். போலீஸ்கார இன்னொருத்தன் என்ன சொல்கிறான், இல்லை போலீஸ்காரங்க வந்து இந்த கலங்கரை விளக்கம் மாரி வர்றதுனால அது கப்பல் படகுக்கு இடைஞ்சலாக இருக்குது, முன்னாடி இது இல்லாமல் இந்த இது போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை நோட்டீஸ் அனுப்புவது பாருங்கள் ஆதாரம் அப்படின்னு சொல்லி.
ம்.
இது ரெண்டுமே யார் போடுறாங்கன்னா திமுக அடிமைகள் தான் போடுது. அப்போது இது உண்மையாக இருந்தால் இது பொய்யா இருக்கும், இது உண்மையாக இருந்தால் இது பொய்யா இருக்கும்.
ம். ம். அந்த லைட் எவ்வளோ ஆண்டுகளாக இருக்கு அந்த லைட்டு?
இல்லை இல்லை சொல்கிறேன், இது பொய்யா இருக்கும். சரி, இது இப்படியே இருக்கும். சரிப்பா, காவல்துறை சொல்லி அவங்களுடைய கையெழுத்து இருக்குது, ஸ்டாம்பே இருக்குது காவல்துறை.
ம்.
சரி, கலங்கரை விளக்கத்துக்கு இடைஞ்சல் வரன்றதுனால அந்த லைட்டு ஒளியை எடுங்கன்றீங்க நீங்கள் இல்லையா?
ம்.
காவல்துறை சொல்லியிருக்கு. சரி, இப்படி ஒரு சர்ச்சையான ஒன்று அவசர அவசரமாக ஏன் வந்து காவல்துறை அதை நீக்கி துணின்னு சொன்னீங்க? சரி, நீக்கிட்டாங்க.
ம்.
சரி, நீங்கள் மசூதி நிர்வாகம் சார்பாக சொல்கிறாங்களே, என்ன சொல்கிறாங்க? நாங்கள் பராமரிப்பு பணி செய்கிறோம், அதில் அந்த பெயிண்ட் படக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
ம்.
சரி, இப்போ நாங்கள் வந்து சர்ச்சை பண்ணோன்னு நீங்கள் என்ன பண்ணணும்? இந்த சர்ச்செல்லாம் இந்த வேலையெல்லாம் பண்ணக்கூடாது, நாங்கள் பெயிண்ட் அடிச்சுட்டு இருக்கோம், யார் அது போய் தகவல் குசுதுன்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணுவோம்? எங்கள் மேலே வழக்கு கூட போடலாம், இப்போ வேறு விஷயம், புரியுதுங்களா இல்லையா? ஒரு பொய்யான தகவல்னு சொல்லிட்டு எதிர்ப்பு தெரிவிக்கணுமா இல்லையா?
ம்.
இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு அவசர அவசரமாக ஏன் இறக்குறீங்க அந்த இது?
ம்.
அந்த கட்டி இருக்கிறது ஏன் இறக்குனீங்கன்னு கேட்குறேன். அப்போது அதன் பிறகுதான் சீமானும் அறிக்கை கொடுக்குறாரு. இது சம்மந்தமாக சீமானும் அறிக்கை கொடுக்குறாரு. அப்போ இவங்களுடைய முன்னுக்கு பின் முரணான ஒரு செயல்பாடு இருக்குது பார்த்தீங்களா? இதில் காரணம் என்னன்னு சொன்னால், இந்த செய்தி நான் ஃபேஸ்புக்கில் போட்ட உடனே மின்னம்பலத்தில் வந்து அவங்க செய்தியாக போட்டாங்க, பெரிய இதுவாக போட்ட உடனே அது வந்து தமிழக அரசு என்ன மின்னம்பலம் வந்து தமிழக அரசு அது தமிழக அரசு உடனே நடவடிக்கை எடுத்துட்டாங்க. இதுதான் உண்மை. நான் என்ன சொல்கிறேன், தவறு செய்யும்போது நம்மை போன்ற நபர்கள் தான் மேற்கோள் காட்டி அதை திருத்தத்துக்கு உண்டான வழி. அப்போ நம்ம பண்ணக்கூடிய நம்மளையே வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பிஜேபி கூட இணைச்சி பேசுகிறீங்க, சரி பேசிங்க விடுங்க. இன்றைக்கி என்ன பண்ணுறீங்க, தமுமுக அதான் திமுக ஆதரவு கூட்டம்லாம் தமுமுக ஒரு தடவை போகுது, அந்த மசூதி நிர்வாகிகளை சந்திக்கிறாங்க, அந்த பம்பன் பள்ளிவாசல் நிர்வாகியை சந்திக்கிறாங்க, புதுசாக இது பண்ணியிருக்காங்க, புதுசாக திறப்பு நடத்துகிறாங்க, எல்லா கதையும் இப்போ வருது. இத்தனை நாள் அது பம்பனில் பள்ளிவாசல் இருக்கான்றதே ஒரு வேலுக்கு தெரிஞ்சிருக்காது அந்த மாவட்டத்தை தவிர. புரியுதுங்களா உங்களுக்கு? இன்னைக்கு அந்த அளவுக்கு நான் ஃபேஸ்புக்கில் போட்டோன்னா அந்த அளவுக்கு இன்னைக்கு ஃபேமஸ் ஆயிடுச்சு. நான் எனக்கு என்னன்னா, இதனால் நம்ம பெரிய வெற்றி பெற்றோம் அப்படி இல்லை. ஒரு தவறு நடக்கும்போது நம்ம அந்த தவறுகளை சோசியல் மீடியா மூலியமா அரசினுடைய பார்வைக்கு கொண்டு போகிறோம். அதுக்காக நான் வந்து திமுகவுடைய அயோக்கியத்தனம்னு சொல்லலை. நான் அரசுடைய பார்வைக்கு கொண்டு போகிறோம். அரசு சரியாக இருந்ததுன்னா அதை நீக்கிடுவான் இல்லையா? இப்போ ஒரு சிலர் சொல்கிறான் பாருங்க, 16ஆம் தேதி அனுப்பின லெட்டருங்க இது, மோடி இப்போ தானே வராரு. ரெண்டாவது விஷயம், எப்பவுமே பிரதமர் போகும் ஜனாதிபதி போன்ற நபர்கள் வராங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடியே இன்டெலிஜென்ஸு ரிப்போர்ட் வந்துடும். ரிப்போர்ட் வந்தால் அதுக்கு முன்னாடி தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு விஷயத்தையும் காய் நகர்த்துவாங்க காவல்துறை. இப்போ உதாரணத்துக்கு சீன அதிபரும் மோடியும் மகாபலிபுரம் வந்தாங்களே, 2 மாதத்துக்கு முன்னாடியே வேலை ஆரம்பிச்சிட்டாங்க தெரியுமா? 2 months 2 மாதத்துக்கு முன்னாடியே வந்து வேலை ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் ஃபேக்ட்டு. ஏன்னா நம்ம வந்து அரசியல் தெரியாமல் நேற்று தூங்கிட்டு இருந்து இன்னைக்கு வந்து உட்காந்துட்டு அரசியல் பேசுகிற நபர் இல்லை. நமக்கு எல்லா இதுவும் தெரியும் இல்லையா? அப்போ நம்ம தெளிவாக தான் ஒரு விஷயத்தை பொதுமக்கள் மத்தியில் பொது கருத்தாக நம்ம வைக்கிறோம்.
சரிங்கண்ணா, நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். 7200040619.